ரெண்டு பல்லில் ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி நல்ல ஜெர்சி மாடாக பார்க்குறீங்களா? இந்த மாடு உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்குங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடை பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு சினையாக இருக்குது. கன்று போகிறதுக்கு ஒரு 10 முதல் ஒரு 15 நாள் மாடு கன்று போகிறதுக்கு டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், ரெண்டு பல்லுக்கு நல்ல ஒரு மேப்பு மேனிலிங்க, நல்லா மடியாமல் சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மாடு கன்று போகிறதுக்கு இன்னொரு 10லேருந்து 15 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க. இப்போ இருக்கிற மடியில் வரங்க அப்படியே டபுளாக மடி வச்சு மாடு கன்று போடுங்க. மாடு சரியான மடி வருங்க. மாடு நல்லா ஜாதியில் அருமையான ஜாதிங்க. சின்ன மூஞ்சி, நல்லா குழி நெத்தியில் அருமையான மாடுங்க. மாடு மடி செட்டு பாருங்கள், இப்போவே அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டுங்க. நல்லா காம்பு காம்பு நல்ல கேப்புங்க. மாடு நல்லா செமக்க முடியாத அளவுக்கு, நல்லா நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி வருங்க. மாடை பொறுத்த வரைக்குங்க நல்லா ஜாதியில் அருமையான ஜாதிங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்குன்ட்டுங்க. இந்த மாதிரி நல்லா குதிச்சு விளையாடினாலும் அந்த மாடு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. சுழி சுத்தங்க, உடம்பு சுத்தம், மடியாமல் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்ல ப்ரீடில் நல்ல மாடுங்க. நல்லா தனித்தனி மேய்ச்சலுக்குங்க. லேடிஸ் பிடிக்கிறதுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. மாடு தனித்தனி மேய்ச்சலுக்கு அட்டகாசமான மாடுங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்க. ரெண்டே பல்லு தானுங்க. 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாங்க. தலைச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 6 13 லிட்டர் கண்டிப்பாக மாடு வருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மாடு நல்லா ஜாதி இருக்குதுங்க. மடி நல்லா மடி வருங்க. இன்னும் 10லேருந்து 15 நாள் டைம் இருக்குது. மடி செமக்க மாட்டா மடி வருங்க. மாடு நல்லா மடி வச்சு மாடு கன்று போடுங்க. உங்களுக்கு ரெண்டு பல்லு வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல மாடை வச்சு ஜெர்சி மாடு வாங்கி வளர்த்தணுங்கிறதுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ஜெர்சியில் நல்ல குவாலிட்டிங்க. நல்லா ரெட்டை வரி மடி அமைப்புங்க. உடம்பு நைஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா இலக்கம் இருக்குதுங்க. கிடாரி நல்லா சோவு இருக்குதுங்க. ஒரு தெளிவான கிடாரி ஒரு ரெண்டு பல்லு வாங்கி ஒரு 5-6 வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி தெளிவான கிடாரி நீங்கள் தேவைப்பட்டுச்சிங்கன்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு பண்ணுங்கள். சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியாமல் சுத்தம் எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. மேய்ச்சலுக்கெல்லாம் பாருங்கள், எங்கே விட்டாலும் சரிங்க, நீட்டாக மேய்ஞ்சிக்குங்க. தண்ணியெல்லாம் சரிங்க, எப்போ எந்த நேரத்துக்கு அவுத்து விட்டாலும் சரிங்க, நீட்டாக குடிச்சிக்குங்க. எல்லா சுத்தத்தோட உங்களுக்கு ஒரு ஜெர்சி கிடாரி தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த கிடாரியை நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 58,500 ரூபாய்ங்க. 58,500 சொல்லிக்கிறோங்க. நீங்கள் மாடை பிடிச்சதுன்னா நம்பருக்கு கால் பண்ணி பேசி நீங்கள் அந்த மாட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அட்வான்ஸ் மாடு கண்டிப்பாக நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் மட்டும்தான் மாட்டை வந்து ஹோல்ட் பண்ண முடியுங்க. இந்த மாட்டுக்கு நல்லா டிமாண்ட் இருக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் நம்பர் தொடர்பு கொண்டு மாட்டை வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நான் குறித்த நேரத்துக்கு உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நன்றி, வணக்கம்.